கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் பிலிப்பியர் நாலு ஆறு. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆமென். நாள் செய்தியினுடைய தலைப்பு தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நம்முடைய காரியங்களை மனுஷரிடத்துல தெரியப்படுத்தணும்னு சொன்னா சொன்னோம்னா நம்ம எதிர நன்றாக பேசுவாங்க, நம்ம போயிட்ட பிறகு அவ்வளவும் தூஷணமான வார்த்தைகளை பேசுவாங்க, நிந்திப்பாங்க, பரியாசம் பண்ணுவாங்க. ஆனால் ஆண்டவர்கிட்ட நம்ம சொல்லும்போது, ஆண்டவருக்கு நாம் தெரிவிக்கும் போது கரிசனையோடு அக்கறையோடு கேட்டு பதில் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரன் திமிர்வாதமாய் கிடக்கிறான், சுகமாகும்படி வேண்டிக் கொண்டான். நான் வந்து அவனை சுகமாக்குவேன்னு சொல்றாரு. ஆனால் அவன் சொல்றான், ஆண்டவரே நீர் என் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் பார்த்தனால ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும் சொல்லிட்டு சொன் அது பிறகு பார்க்குறோம், நீ போகலாம், உன் வேலைக்காரன் சொஸ்தமாயிட்டான்னு சொன்ன உடனே அங்கே பார்க்கிறோம் கர்த்தர் அவனுக்கு சுகம் கொடுத்துட்டார். இல்லையா? எசேக்கியா ராஜா மரித்து போவாயின்னு சொன்னாங்க ஏசாயா தீர்க்கதரிசி. ஆனால் எசேக்கியா சுவருவருமாய் கண்ணீரோட ஜெபம் செய்து ஜெபத்தினால் ஆண்டவருக்கு அவன் தெரியப்படுத்தினான். ஆண்டவர் எசேக்கியாவுடைய ஜெபத்தை கேட்டு அவனுடைய வேண்டுதலை கேட்டு அவனுக்கு சுகத்தை மாத்திரமல்ல பதினஞ்சு வருஷத்தை இன்க்ரீஸ் பண்ணிட்டார், கூட்டி கொடுத்துட்டார். இப்படி நிறைய சாட்சிகள், நிறைய வேதத்தினுடைய காரியங்களை நாம் பார்க்கலாம். ஆகவே இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் இந்த சத்தியத்தின் மூலம் கற்றுக்கொள்கிற ஆலோசனை என்னன்னு சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற காரியங்களுக்கு மனுஷனிடத்துல போயிட்டு கேட்காதபடிக்கு ஆண்டவருக்கு தெரியப்படுத்துவோம். அப்போது நமக்கு எல்லா கிருபைகளை தந்து பதில் தந்து வழி நடத்துவார். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செம்மனு நேசுக்கு நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. உமக்கு தெரியப்படுத்தணும்னு சொன்னீங்களாப்பா ஆண்டவரே, இது வரைக்கும் உமக்கு தெரியப்படுத்தாம அரசியல்வாதிகளை நம்பி உலகத்தாரை நம்பி ஏமாந்து போனது போதும். இனிமே நாங்கள் உண்மையிலே சமூகத்திலே ஆண்டவரே தெரிவிக்க முடியாத சிலாகியத்தை தந்து நடத்தும். இயேசுவின் மாறாத நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.